எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
மூன்றாம் பருவம் அறிவியல் பாடம், நான்காம் வகுப்பு, அலகு 2, விலங்குகளின் வாழ்க்கை. செயல்பாடு 4, கூடி வாழ்வோம். விலங்குகள் உணவை தேடவும் வாழிடங்களை தேர்ந்தெடுக்கவும் தமது இனத்தை பாதுகாக்கவும் சேர்ந்து வாழ்கின்றன. இதையே குழு நடத்தை என்கிறோம். தேனீக்களின் குழு நடத்தை. தேன்கூட்டில் ஒரு ராணி தேனீயும் ட்ரோன்கள் எனப்படும் ஆண் தேனீக்களும் நூற்றுக்கணக்கான பெண் வேலைக்கார தேனீக்களும் காணப்படும். தேனீக்கள் மலர்களிடமிருந்து தேனை சேகரித்தல், தேன்கூட்டை உருவாக்குதல், முட்டையிட்டு கூட்டினை பாதுகாத்தல் போன்ற பணிகளை பகிர்ந்து செய்து கூடி வாழ்கின்றன. யானைகளின் குழு நடத்தை. ஒரு குழுவாக இருக்கும் யானைகளை யானைக் கூட்டம் என்பர். அக்குழுவிற்கு பெண் யானை தலைவராக இருந்து உணவு, நீர் மற்றும் பாதுகாப்பிற்காக அக்குழுவை வழிநடத்திச் செல்லும். பெண் யானையின் கட்டளைக்கு குழுவில் உள்ள மற்ற யானைகள் கீழ்ப்படியும். குழுவில் உள்ள முதிர்ந்த யானைகள் குட்டி யானைகளுக்கு பழக்க வழக்கத்தையும் வாழ்க்கை திறனையும் கற்றுக் கொடுக்கும். பறவைகளின் குழு நடத்தை. பறவைகளில் சில பறவைகள் நிரந்தரமாக குழுக்களாக வாழ்கின்றன. சில பறவைகள் இனப்பெருக்க காலத்தில் மட்டும் குழுக்களாக வாழ்கின்றன. பறவைகள் பொறியாளர்களைப் போல கவனமாக தாமும் தம் இளம் பறவைகளும் பாதுகாப்பாக வாழ்வதற்கு இலை மற்றும் மரக்குச்சிகளைக் கொண்டு கூடுகளை கட்டுகின்றன. சமூக நெசவாளர் என்ற பறவைகள் தனித்தனியாக கூடுகள் கட்டுவதில்லை. அவ்வினத்தின் ஆண் பறவைகள் ஒன்றாக இணைந்து 400 பறவைகள் தங்கக்கூடிய அளவில் ஒரு பொதுவான கூட்டினை கட்டுகின்றன. சில பறவைகள் ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு இடம்பெயரும்போது காற்றின் எதிர்ப்பை குறைக்கவும் ஆற்றலை சேமிக்கவும் வி வடிவத்தில் பறக்கின்றன. மீன்களின் குழு நடத்தை. ஒரு நீர்நிலையில் உள்ள அனைத்து மீன்களும் ஒன்றிணைந்து முன்னால் செல்கின்ற தங்கள் தலைவரை பின்தொடர்கின்றன.
ஒரு குழுவில் இணைந்திருப்பதால் சிறிய மீன்களும் பெரியதாக தோன்றுகின்றன. இதனால் பெரிய மீன்களிடமிருந்து இச்சிறிய மீன்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கிறது. இவற்றைப் போல சிங்கங்கள், மான்கள், காட்டு எருமைகள், கிளிகள், குரங்குகள் போன்றவையும் கூட்டமாக வாழ்கின்றன. புலி, கரடி போன்ற சில விலங்குகள் தனியாக வாழ்கின்றன. நன்றி, வணக்கம்.